அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள வேலம்பாடி ரெங்கராஜ் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் வசந்தகுமார். வயது இருபத்தி ஆறு. எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வருகிறார். இவர் அருகே உள்ள அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பதினாறு வயது மாணவியை கடந்த மூன்று வருடங்களாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இருவருமே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதாலும் மாணவி இன்னும் பள்ளி படிப்பையே முடிக்கவில்லை என்பதாலும் பெற்றோர்கள் இவர்களின் காதலுக்கு முட்டுக்கட்டை போட்டுள்ளனர். இதனால் கடந்த சில நாட்களாகவே இருவருமே ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளாமலும் இருந்துள்ளனர். இந்த நிலையில்தான் வழக்கம் போல கடந்த வெள்ளிக்கிழமை பள்ளிக்கு சென்ற மாணவி வழியில் தன்னுடைய காதலான வசந்தகுமாரை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது தனக்கு சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் விடுமுறை என்றும் வசந்தகுமாரிடம் அந்த மாணவி கூறியிருக்கிறார். தங்களின் காதல் விவகாரம் குறித்து விரிவாக பேசுவதற்காக காத்திருந்த வசந்தகுமாரும் மாணவியின் பெற்றோர்கள் வேலைக்கு சென்ற பிறகு அவருடைய வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்த சூழலில்தான் வீட்டிலிருந்து மாணவியின் அலறல் சத்தம் கேட்டு ஓடிச் சென்ற அக்கம் பக்கத்தினர் பேரதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஒரு அறையில் மாணவி கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்திலும், இன்னொரு அறையில் வசந்தகுமார் தூக்கில் தொங்கிய நிலையிலும் உயிரை மாய்த்து கொண்டதையும் பார்த்து அதிர்ந்து போயுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து உடனடியாக அரவக்குறிச்சி காவல்துறைக்கு தகவலும் கொடுத்துள்ளனர். காவல்துறையினர் வந்து மாணவியை மீட்டு அரவக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு முதல் உதவிக்காக அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் தீவிர மேல் சிகிச்சைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தற்போது மாணவியின் உடல்நிலை தேறி வருவதாக மருத்துவர்களும் கூறியுள்ளனர். வசந்தகுமாரின் உடலை பிரேத பரிசோதனை செய்வதற்காக அரவங்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தும் உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அரவக்குறிச்சி காவல்துறையினர் விசாரணையை தொடங்கினர். அக்கம்பக்கத்தில் விசாரணையை முடித்துவிட்டு இருவரின் காதல் தொடர்பான தகவல்களை திரட்டிய காவல்துறை சிகிச்சை பெற்று வரும் அந்த மாணவியிடமும் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். அதில் இருவருமே சேர்ந்து வாழ முடியாது என்பதால் உயிரை மாய்த்து கொள்ள திட்டமிட்டோம், எனவே வீட்டில் பெற்றோர்கள் இல்லாத நேரத்தில் அதனை நிறைவேற்ற முடிவெடுத்தோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதனை தற்போது பதிவு செய்து கொண்ட காவல்துறை மேற்கொண்டு இந்த சம்பவம் குறித்து விசாரித்து வருகிறார்கள். இது தொடர்பாக காவல்துறையிடம் கேட்டபோது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவி உடல் தேறியதும் தான் இந்த சம்பவத்தின் உண்மை பின்னணி தெரிய வரும் எனவும், மேலும் வசந்தகுமாருடைய பிரேத பரிசோதனை அறிக்கை தெரிந்த பிறகுதான் இது உண்மையிலேயே தற்கொலையா அல்லது திட்டமிட்டு கொலை செய்து அந்த மாணவி நாடகம் ஆடுகிறாரா என்பதும் தெரிய வரும் என போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.